ஒரு திருடன் நைட்டு திருடுறதுக்கு அந்த காம்பவுண்ட் சுவர் மேல அப்படி ஏறுறான். அப்படி ஏறும்போது உள்ள ஒரு நாய் நிக்குது. ஐயோ நாய் குலைக்க போகுதுன்னு நின்னுட்டான். ஆனா நாய் கம்முன்னு குலைக்கவே இல்லை. சரி குலைக்கல போலக்குதுன்னு அப்படி குதிச்சான். அப்பவும் நாய் குலைக்கல. என்னடா குலைக்கவே இல்லை, நடந்து ரெண்டு ஸ்டெப் போனான். கதவை உடைக்க போனான். அப்ப இவனுக்கு ஒரு டவுட் வந்துச்சு, உள்ள திருடுற நேரத்துக்கு குலைச்சிச்சுன்னா என்ன பண்றதுன்ட்டு எதுக்கு முன்னெச்சரிக்கையா ரெண்டு பிஸ்கெட்டை போடணும். வந்து பிஸ்கெட்டை போட்டான், நாய் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவன் நாய்கிட்ட கேட்டான், டேய் நான் எட்டி பார்த்தேன் குலைக்கல, உள்ள குதிச்சோம் குலைக்கல, கிட்ட வந்தோம் குலைக்கல, கதவு கிட்ட போனோம் குலைக்கல, பிஸ்கெட் போட்டவன குலைக்கிறிய ஏன்னு? அப்ப அந்த நாய் சொல்லிச்சான், இவ்வளவு நேரம் ஏதோ நீ உன் வேலையை பாக்குறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், சம்பந்தமே இல்லாத எனக்கு ஃப்ரீயா ஏதோ கொடுக்கறேன்னா ஏதோ தப்பு பண்ண போறேன்னு அர்த்தம். இந்த நாட்டில் இலவசமாக எதையாவது கொடுக்கறான்னு சொன்னா உன் தலையில மிளகா அரைக்க போறான்னு அர்த்தம்.
அந்த ஐயா ஐயா அந்த நாய் எங்க இருந்தா சொல்லுங்க, நான் அதை வாங்கிக்கிறேன்.